Muyarchi K K YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சென்ட் பேட்ரிக் அவரை பற்றி தான வீடியோ. சென்ட் பேட்ரிக் சர்ச் வந்து சென்ட் தாமஸ் மவுண்டில் மலைக்கு அடிவாரத்தில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பேர் சென்ட் பேட்ரிக் சர்ச். அங்கே வந்து மார்ச் பதினேழாம் தேதி பேட்ரிக்கோட விழாவாக கொண்டாடுறாங்க. அந்த விழாவை நான் வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ எடுக்கும் போது சென்ட் பேட்ரிக்கை பற்றி சில அரிய தகவலை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சென்ட் பேட்ரிக் பதினாலு வயசு இருக்கும்போது அயர்லாந்து நாட்டுக்கு அடிமையாக கடத்தப்பட்டார். அங்கே ஆறு ஆண்டுகள் ஆடு மேய்ச்சிக்கிட்டு அடிமையாக இருந்தார். அப்போது ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல அங்கேருந்து அவர் தப்பிச்சு போய் அம்மா ஃப்ரெண்ட்ஸை பார்க்குற மாதிரி. உடனே அவர் அந்த அதே மாதிரி கண்ணை முழிச்சு அங்கேருந்து ஓடிட்டார். ஓடி அவங்க அம்மா அப்பாவை பார்த்தாரு. திருப்பியும் ஒரு கனவு வந்தது. அயர்லாந்து நாட்டுக்கு திருப்பியும் போய் அங்கே இருக்கிற மக்களும் அடிமைகளையும் நம்ம தெளிவுபடுத்தணும்னு திருப்பியும் அயர்லாந்துக்கு ரொம்ப அதை ஃபாதராக போகிறாரு. அங்கே போய் இருபதாயிரம் பேருக்கு மேலே கன்வெர்ட் பண்ணுறாரு. மேலும் அங்கே கொடிய விஷப்பாம்புகளே இல்லாத ஊர் அயர்லாந்துன்னு இன்னும் கூறப்படுகிறது. அங்கே பல சர்ச்சுகளை நிறுவியிருக்காரு. அங்கே அயர்லாந்து மக்கள் வந்து இவரை வந்து ஒரு மத போதகராகவும் தலைவராகவும் நினைக்கிறாங்க. இந்த கடைசியாக நம்ம வீடியோவில் வர அந்த ஜபம் ஒன்று போட்டிருக்கேன். அந்த ஜபத்தை சொல்லித்தான் அயர்லாந்து மக்கள் தன் வேலையை தொடங்குவார்கள். நீங்களும் அந்த ஜபத்தை சொல்லுங்கள், படிங்க. மேலும் அடுத்த